சிங்கள பொண்ணு சினுங்காதே ஜில்லோட்டு.
அவன் அம்மா இருக்கத்தக்கனே இனி அம்மாவா நினைஞ்ச இந்த புள்ள.
ஹலோ ஹலோ, எங்க பாட்டிமா யார்? நீங்களா பிறந்தநாள்காரி? என்னப்பா அடையாளம் தெரியல. உண்மையா நீங்களா? ஷூரா? அறுபது வயசு மாதிரி தெரியலையே, தெரியல.
தெரியலையா?
அம்மாவுக்கு முதல்ல இனி இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இப்பதான் முகம் தெரியுது. அறுபது வயதினிலே ஒரு பாட்டு இருக்குல்ல, என்னோட உம்முன்ற. ஆ, எவ்வளவு அனுபவசாலி நீ. அறுபது வயசு எவ்வளவு அறுபது வருஷம் கடந்தாச்சு.
ஆமா,
எவ்வளவு கதை கொண்டு சொல்லுவா பண்ணி இப்படியே பேசாண்டா என்ன பிளான்? சரி, அப்ப எப்படி போச்சு இன்னைக்கு பிறந்த நாள்?
நல்லா நல்லா
நல்லா போச்சோ? நல்லா போச்சு. ரைட், இப்ப கேக் எல்லாம் வெட்டி சூப்பரா கொண்டாடிக்கிறீங்க. யார்கிட்ட விருப்பம்? எல்லாம்
எல்லாம் பிள்ளைகளும்
எல்லாம் பிள்ளைல விருப்பம். உங்களுக்கு விருப்பம் இல்லை, எப்பவும் ஆசை இல்லை. கேட்கிற
பிள்ளைகளும் ஆசைதான், எங்களுக்கும் ஆசைதான்.
ஆ ஆசை அறுபது நாள் அந்த மாதிரி ஒரு பாட்டு இருக்கு என்ன? சரி, ஓகே. அப்ப அம்மாக்கு முதல்ல நாங்க எங்களை சொல்லுவோம் யாரு? நாங்க TND surprise delivery. சரி, இன்னைக்கு அம்மா அந்த பிறந்த நாள்ல கொண்டாட ஆசைப்பட்ட உறவுகள் ஒரு சில உறவுகள் இங்க வர முடியலன்னு அழுகுறீனா, அழுகோ அழுகணும், ஐயோ அம்மாவோட பிறந்த நாளுக்கு போக முடியலன்னு யாரோ ரொம்ப கவலைப்படுறாங்க.
ஆ
அதனால என்ன பண்ணாங்கன்னா, நீங்க போய் எங்களுக்கு பதிலா எங்கிட்ட பரிசெல்லாம் கொடுத்து வயிறார சாப்பிட்டு மனசார வாழ்த்த சொன்னீங்கன்னா. என்ன சாப்பாடு?
ஆ நன்றி, thank you.
அது சரி, இப்ப என்ன சாப்பாடு? அப்ப
சாப்பாடு நூடுல்ஸ், இடியப்ப கொத்து,
என்ன எல்லாம் புழு புழுவா கிடக்கு?
இறைச்சி முட்டை, இறைச்சி முட்டை எல்லாம் இருக்கு.
ஆ, ரஜி கிடக்கு. அப்பச்சே அப்ப ஒருக்கு இறங்கி பார்த்துட்டு ஆளங்கண்டு தான் போறதா?
ஓ, சமையல் ரெண்டு சொல்றது
யார் சமையல் என்ன கேப்ப மறந்துட்டீங்களே. அல்லாட்டிக்கு இன்னைக்கு நீங்க சமைக்கல.
நாங்க சமைக்க இல்லை.
அப்ப நான் இன்னொரு நாள் வாரேன். எனக்கு பிறந்த நாள் காரி தான் சமைச்சு தருவோம். இந்த ஆட்டு எங்க சாப்பிடுறது சரி வராது.
சமைச்சு சமைச்சு தந்தா அப்புறம் இனிமேல் நடுக நடுக வருவீங்க சாப்பிட.
ஆ சீ, ஏன் ஒருக்கா தந்துதான் பாருங்களேன்.
ஓ,
அப்புறம் நான் இங்கேயே கிடந்தாலும் கிடந்து சரி, நான் சொல்ல இங்கேயே படுத்தாலும் படுத்துருவேன்.
அது ஒரு நாளே வந்துதான் பாருங்க.
சரியா? என்ன எனக்கு சாப்பாட்டு பிரியன்னா ஆளை பார்க்கத்தான் குட்டியா சின்னனா இருப்பேன். ஆனா சாப்பாடு போட்டீங்கன்னா நான் தின்னுட்டே இருப்பேன்.
ஆ,
ஆமா, ரைட். அப்ப அழகா இருக்கு சாரி, அழகா இருக்கு. யார் செலக்ட் பண்ணி கொடுத்த சாரி எல்லாம்?
பேத்தி லண்டன்.
எந்த பேத்தி? ஒரு லண்டன் பேத்தி அங்க இருந்து அனுப்பி விடுவாங்க.
ஓ, இல்லை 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 இல்லை, அங்க இருந்தா வந்தேன்.
எல்லாம் இங்க செலக்ட் பண்ணுவாங்க வீடியோ கால்ல. அங்க இருந்து எல்லாம் வந்தது. ஆனா பேத்தி வேற இல்லை.
ம்
கவலையா இருக்கு என்ன? வர வேண்டியது வேற இல்லை, வேற ஆளெல்லாம் வருதுன்னு.
ஆ,
சரி, என்ன செய்யறது? அவையெல்லாம் வர முடியாத சூழ்நிலை தானே.
அதுதான்.
ஏன்னா யாருமே விரும்பி இருக்கிறே இல்லை. உறவோடு சேர்ந்து வாழ்ந்தா எல்லாருக்கும் ஆசை. ஆனா சூழ்நிலை அப்படி. இந்த காசு நோட்டு இல்லைன்னா ஒன்றும் இல்லை, ஒன்றும் செய்யல வேணே அம்மா.
ஆ,
சரி, ஓகே. முதல்ல அம்மாவுக்கு நாங்க நிறைய கிடைக்கிறோம், ஒவ்வொரு பரிசா கொடுத்துருவோம். சரியா? சரி, அப்ப அம்மாவுக்கு என்ன வந்தது பார்க்கணும். என்ன டக்குன்னு எடுத்து வெளிய எடுங்க. என்ன ரகசியம் என்ன நீ அப்ப படவா பார்த்துட்டு வைக்குது மாதிரி சொல்லு. என்ன ஆகுது?
கண்டோ
கண்டோஸ் யாருக்கு?
எனக்கு தான்
நல்ல கதை இது. அறுபது வயசுல இருந்து கண்டோஸ் உங்களுக்கு. ஆ அப்புறம் சுகரை கொண்டு வரதுக்கு
அதுதான் அவையர் அப்படி தந்திருக்கணுமே.
அவன் உங்களுக்கு தெரியல. இப்ப சின்ன குழந்தைகள் வந்து பாட்டி பாட்டி உங்களுக்கு பிறந்த நாள் பாட்டி அப்ப நீங்க என்ன தரணும்? சின்ன வயசுல ஸ்கூல்ல கொடுத்த ஜோக்கள் ஞாபகம் இருக்கு, அஞ்சு ரூபா ஜோக்கள் கொடுப்பீங்க. அதே மாதிரி பேத்தி மாதிரி கொடுக்கறது வந்து என்ன மாதிரி படியல் மாதிரி இருக்கு. அப்ப யாருக்கு தர போறீங்க? எல்லாத்தையும் யாருக்கு தர போறீங்க?
ம் எல்லாருக்கும் தான்.
எல்லாரும் கொடுத்து சாப்பிடுவோம். சரி, என்ன விஷயம் என்றால் நீங்கள் பிறந்த உடனே உங்களுடைய அப்பா அம்மா எனக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கு என்று சொல்லி எல்லாருக்கும் இனிப்பு கொடுத்துருக்கணும்.
ஆ
ஆஹ் அப்ப அதை ஞாபகப்படுத்துற முகமா தான் இனிப்பான விஷயம் வழியால இனிப்பு கொடுத்துட்டான். சரியா? சரி, இதே முறைக்கு ஓபன் பண்ணி பாருங்க. என்னன்னு தெரியுமா? தெரியல. அப்படியா? கெஸ் பண்ணுங்க என்ன இருக்கும்? உடுப்பு கிடுக்கி பக்கத்துல கிளு கட்டியது. நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. உங்க பேர் என்ன? மனிஷாவா? நான் மனிஷா, நீங்க மனிஷாவா?
சாரி,
அதுக்குள்ளே பாத்துட்டீங்களா? எடுக்கல வெளியில. அண்ணே நீ எல்லாம் ரகசியமா பண்ற, வெளியே எடுத்து காட்டவன் உங்களுக்கு. பாப்பம் அப்படி தோல்ல அடிக்கணும் இருக்கா? தோல்ல அடிச்சு காட்டி ஆசர் அழகான சாரி. ஆஹ் எங்க உடுத்துட்டு போக போறீங்க சாரி? இப்ப
இப்ப எல்லாம் புறா கொடுப்போம்.
இப்ப உடுக்கிறாதான், வேற எங்க கொண்டு போக போறீங்க சாரி உடுப்பு?
கோயிலுக்கு கொடுத்து கொண்டு போவாங்க.
கோயில போலாமா?
ஆ
சரி சூப்பர். சாரி பிடிச்சிருக்கா? அழகா இருக்கேன். சரி, அம்மாக்கு கிஃப்ட் இருக்கா? அடுத்த கிஃப்ட் இருக்கு பாரு. என்னன்னு கெஸ் பண்ணிட்டு தான் ஓப்பன் பண்ணணும். படா படான்னு ஓப்பன் கூடாது.
என்ன
என்னவா இருக்கு? பாமைக்கு கொடுத்தாங்க நண்டு பாம் லுங்கிகள். அவன் ஐடியா என்ன கிளிக்கிறா? ஆனா நக்கு டக்குன்னு கசு கசுன்னு பாக்குறவன் உள்ள அட்டி
பாண்டாவும்
பாட்டாவோ? ஆ சரி, அழகான காலணிகள். சரி, அம்மாவுக்கு பிடிச்சதான் வந்திருக்கேன். சைஸ் ஓகேன்னு பாருங்க. நான் உங்களோட போட்டோ அனுப்பிடுவாங்க. அந்த போட்டோல காலை சூம் பண்ணி பார்த்தா அந்த எடுத்து நான் அளவு பாருங்க. வா வரே வா, அழகா இருக்கேனே.
அழகா இருக்கு. அப்ப இதை போடுவோம், இதா போடுவோம்.
நைஸ். உங்க மனசு காசு எதுவும் மாதிரி சரி வர புதுசு வந்தோம்னா பழச விடுறீ இல்லைன்னு.
அப்ப அது இருக்கட்டும்.
இல்ல இல்ல இருக்கட்டும். சரி, எல்லாம் அழகா இருக்கா? வந்ததுக்கு ஒண்ணு அணியல வேணும். சூப்பரா கிஃப்ட் எல்லாம் பிடிச்சிருக்கா? இப்ப இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்கு உங்களுக்கு. சரியா? அது நாங்கள் இப்படி போய் தான் வெளியே தான் பார்க்கணும். ஏன்னா எது இருந்து பார்த்தா தெரியாது. அப்புறம் வெளியே போமா?
ம்
சரி வா.
நாங்க அப்படித்தான் டிஃபரெண்ட்.
அடி வெடி
சத்தம் உண்டா? அம்மா
நல்லா அழகா இருக்கு, பச்சை கலர்.
அம்மா இந்த வாங்க, டேய் இந்த வாடி வாங்கால வாகனங்கள் இருக்கு.
பிள்ளைகள் இங்கால வாருங்க.
ரைட், பிள்ளைங்க இங்க வாங்க.
உடுப்புகள்லையும் பாட்டு.
ஐயோ ஓகே, அடுத்தது அவ்வளோதானே முடிஞ்ச? ரைட், ஒன்று புதுசாயிட்டா? சரி, ஒன்று சரி, அதெல்லாம் ரைட். என்ன பாட்டி ஓய் வடி பிடிச்சிருக்கா? யாரோ மகிழ்ச்சியா கொண்டு வராங்க. அப்புறம் நான் உள்ளதான் உள்ளதான். அம்மாவுக்கு வடி பிடிச்சிருக்குல்ல? சரி, உங்களுக்கு ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டை படிச்சா தெரியும் ஆரண்டு. உங்களுக்கு தெரியும் ஆரண்டு? ஆ கொடுத்த சொல்லுங்க.
மல்லிகை
மல்லிகா? ஆறு அந்த மல்லிகா ஆறு கொடுத்தது இவ்வளவு கிஃப்ட் வடியெல்லாம் போட்டு. ஐடியா இல்லையா? யாரா இருக்கு சொல்லுங்க, கெஸ் பண்ணுங்க. ஆறா தூதுவளையோ?
ஒருவேளை ஃப்ரெண்டுகளா இருக்கும்.
ஃப்ரெண்டு எந்த நாடுல நீங்க ஃப்ரெண்ட் எல்லாம்?
ஓ பிரான்ஸ்
ஃப்ரெண்ட் இருக்கே. என்ன பேர் ஃப்ரெண்டுக்கு?
மறந்து போச்சு.
பேர் மறந்து ஃப்ரெண்டு. நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா கிடக்கு.
பிள்ளைகள் இந்த ஃப்ரெண்ட்ஸ்,
பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸா? இது என்ன உனக்கு ஃப்ரெண்ட் இல்லையா? இப்ப
எந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கைட்ஸு கூப்பிடல ஒருத்தர்.
கைட்ஸ் இல்லையோ? ஒருத்தரும் கூப்பிடல. ஏன்
கஷ்டம் போய் வர.
போய் வர கஷ்டம் கூப்பிடல. சரி, அப்ப பிரான்ஸ்ல இருந்து உங்களோட பிள்ளையோட ஃப்ரெண்ட் கொடுத்துருக்கீங்க. சுவரா? நிச்சயமாவா? நிஜமாகவா?
ஓ
சரி, ஒருவேளை அது உண்மை இல்லைன்னா என்ன செய்யறது?
கனடா.
கனடா. சரி, ஒரு பாட்டு இருக்கம்மா. அந்த பாட்டை படிச்சா மேபி உங்களால கெஸ் பண்ண முடியுமா இருக்கு. அந்த பாட்டு போயிருவோமா? ரைட்.
சரி, அழக்கூடாது அழக்கூடாது அம்மா. நான் ஒரு நல்ல பாட்டு உங்களை மிஸ் பண்றாரு தான் பாட வந்தேன். உங்களை அழ வைக்கிறதுக்காக பாட இல்லை. சரி, அழக்கூடாது. மிச்சம் பாரு, அழக்கூடாது.
அவன் அம்மா இருக்கத்தக்கனே இனி அம்மாவா நினைஞ்சு எந்த புள்ள அப்படி செய்யும். சரி சரி.
சரி, மிச்சம் பாரு, ஆனா அழக்கூடாது. சரியா? ரைட். சரி அம்மா, அறுபதாவது பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்று போட்டு ராணியமா நீ வேற பாட்டு புஷ்பராணி என்ன பூக்களுக்கெல்லாம் ராணியே அப்படியே ராணி மகா ராணி பாடுறது இல்லை. ரைட். ஆனந்தமாக வாழ ஆண்டவன் வாழ்த்தட்டும் புன்னகையோடு, வாழ பூக்கள் வாழ்த்தட்டும் மகிழ்ச்சியோடு, வாழ மனதார வாழ்த்துகிறேன் என்று போல் என்றும் சந்தோஷமாக வாழ வாழ்த்துகிறேன். நாங்கள் வருந்திய நேரங்களில் எல்லாம் எங்களுக்காக எப்பொழுதும் ஒரு தூண் போல் ஆறுதலாக இருக்கும் என் அன்பு உள்ளத்துக்கு என்னுடைய மனமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் என்று டேனியல் குடும்பம், டேனியல் பிறந்தநாள் குடும்பம் தான் உங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் சர்ப்ரைஸ் பண்ணது. ஹாப்பியா? என்ன சொல்ல போறீங்க வேலைக்கு? இந்த பிரேம கீழே வைங்க, பரவாயில்ல.
நன்றி நன்றி.
நன்றியா? சரி, எவ்வளவுக்கு மகிழ்ச்சி அம்மாக்கு?
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
சரி, வந்த கிஃப்ட்ல எது ரொம்ப பிடிச்சது? வெடியா இல்ல என்னோட கதை சர வெடியா? இல்லாட்டிக்கு அழ வச்ச பாட்டா?
அவன் அன்பு தான் பிடிச்சிருந்தது.
அவர் அன்பு பிடிச்சிருக்கா? அடுத்து விட்டியே ஒரு பாட்டானியா விட்டியே.
அவ பிள்ளை மாதிரி என்னோட இருந்தவனே இல்ல, விலகி போயிட்டாரு.
ஆ சரி, அம்மா மாதிரி தான் உங்களை பார்க்கலாம். அதனாலதான் இந்த மாதிரி பண்ணது. ரைட், எப்பயும் மகிழ்ச்சியா வாழுங்கோ, வாழ்த்துறோம், ஆரோக்கியமா இருக்கணும். சரியா? முதல்ல எப்பயுமே என்ன நகை போட்டாலும் புன்னகை முக்கியம். சிரிப்போம், சிந்திப்போம், மற்றவங்களை சிரிக்க வைத்து வாழ்வோம். சரியா? எப்பயும் உங்களுடைய உறவுகள் நீடிக்கட்டும். சரியா? ஹாப்பி பர்த்டே பாடி முடிச்சிடும். ஒரு எங்களுக்கு ஹாப்பி பர்த்டே பாடுவோமா? Three two one start. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Ammamma. Happy birthday to you. May God bless you. Right.
ரொட்டி இருந்தா ஒதுங்காதே. உண்டாடி எனக்கு அழகுதான், மம்மி எனக்கு எனக்குதான், உன் தங்க எனக்கு கிஃப்ட் தான், இனிமே லைஃப் லிஃப்ட் தான். வளரும் இளைஞன் அப்படியே சாப்பிடுவேன், வளரும் இளைஞன் அப்படியே சாப்பிடுவேன். சில்லோன்னு சிங்கள பண்ண சினுங்காதே, சில்லோட்டு ரொட்டி இருந்தா ஒதுங்காதே. புட்டிக்க புட்டிக்க கொழுப்பு இருக்குது வேகமா, இது வேற லெவல்ல செஞ்சு வச்ச தேகமா தேகமா. சங்கரண்டா வெட்டி செஞ்ச கண்ணம்மா, அவர் கட்டும் கூட எப்போதுமே மின்னுமா மின்னுமா. தண்ணி குடம் போல் இருக்கும் இடுப்பு ஒரு தினுசுதான், தறிக்கட்டு துடிக்குதம்மா என்னோட இள மனசுதான். அடி சல்வார் போட்ட குயிலே என் மனையில் வந்த மயிலே, தண்டவாளம் இல்லாமலே பறக்குது இந்த ரயிலே. உண்டாடி எனக்கு அழகுதான், மம்மி எனக்கு எனக்குதான், உன் தங்க எனக்கு கிஃப்ட் தான், இனிமே லைஃப் லிஃப்ட் தான். வளரும் இளைஞன் அப்படியே சாப்பிடுவேன், வளரும் இளைஞன் அப்படியே சாப்பிடுவேன். சிலோன சிங்கள பண்ண சினுங்காதே, சிலோட்டு ரெட்டி இருந்தா அதுங்காதே. தங்கத்தால செதுக்கி வச்ச ரூபமா, கால் கொலுசில் இருந்து வருவதென்ன ராகமா ராகமா. கை வளையல் குலுங்குது பரு தாளமா, இவள் நடையலைகள் வளையப்பட்டி மேலமா மேலமா. உன்னை தினம் பார்க்கும் போது தாய் மனசு கண்ணியது, தள்ளாட்டுங்கிழவனுக்கு பத்து வயசு குறையுது. அடித்தெல்லாம் குயிலே திண்டி வனமயிலே, என்னோட ஆயுள் ரேகை இருக்குது உன் கையிலே. கொண்டாடி எனக்கு அழகுதான், மம்மி எனக்கு எனக்குதான், உன் தங்க எனக்கு கிஃப்ட் தான், இனிமே லைஃப் லிஃப்ட் தான். வளரும் இளைஞன் அப்படியே சாப்பிடுவேன், வளரும் இளைஞன் அப்படியே சாப்பிடுவேன். ஜில்லோன சிங்கள பண்ண சினுங்காதே, ஜில்லோட்டு ரொட்டி இருந்தா அதுங்காதே.
சில்லோன சிங்கள பொண்ணு சினுங்காதே, ஜில்லோட்டு ரொட்டி இருந்தா அதுங்காதே. உண்டாடி எனக்கு எனக்குதான், மம்மி எனக்கு எனக்குதான், உன் தங்கை எனக்கு கிஃப்ட் தான், இனிமே லைஃப் லெஃப்ட் தான். வளரும் இளைஞன் அப்படியே சாப்பிடுவேன், வளரும் இளைஞன் அப்படியே சாப்பிடுவேன்.